கொத்து கொத்து கோழி கொத்து வச்சாண்டப்பா வாரி கொட்டு ஆட்டுக்குட்டிய கண்டிகளா கண்டோ முள்ளுக்குள்ளே. கொத்து கொத்து கோழி கொத்து வச்சாண்டப்பா வாரி கொட்டு ஆட்டுக்குட்டிய கண்டிகளா கண்டோ முள்ளுக்குள்ளே. காட்டுக்குள்ள ஆட்ட மேய்க்க போனவனானு காணா போச்சு ஆட்டுக்குட்டி நூறுல ஒண்ணு. காட்டுக்குள்ள ஆட்ட மேய்க்க போனவனானு காணா போச்சு ஆட்டுக்குட்டி நூறுல ஒண்ணு.
அச்சச்சோ அவரக்கா அசுக்கு ஆட்டுக்குட்டி தொலைஞ்சு போச்சா. அச்சச்சோ அவரக்கா அசுக்கு புசுக்கு ஆட்டுக்குட்டி தொலைஞ்சு போச்சா.
காட்டுக்குள்ள ஆட்ட மேய்க்க போனவனானு காணா போச்சு ஆட்டுக்குட்டி நூறுல ஒண்ணு. காட்டுக்குள்ள ஆட்ட மேய்க்க போனவனானு காணா போச்சு ஆட்டுக்குட்டி நூறுல ஒண்ணு. பள்ளமேடு தேடி பார்த்த கிடைக்கலிங்கோ, குண்டு குழி தேடி பார்த்த கிடைக்கலிங்கோ.
அச்சச்சோ அவரக்கா அசுக்கு புசுக்கு ஆட்டுக்குட்டி தொலைஞ்சு போச்சா. அச்சச்சோ அவரக்கா அசுக்கு புசுக்கு ஆட்டுக்குட்டி தொலைஞ்சு போச்சா.
அடச்சி வாயை மூடுங்க, நானே ஆட்டுக்குட்டியை காணோம்னு கவலைப்பட்டு இருக்கேன்.
அக்கா, ஏன்க்கா இப்படி கவலை பண்றீங்க? உங்களுக்கு மொத்தம் எத்தனை ஆடுகள் இருக்கு?
நூறு.
நூறு ஆட்டுல உங்களுக்கு எத்தனை ஆடு காணாம போச்சு?
ஒண்ணு.
அடச்சி, ஒன்னே ஒண்ணு தானே காணாம போச்சு. மீதி தொண்ணூத்தி ஒன்பது இருக்குல்ல, அதை வச்சுக்கங்களேன்.
அதான் தம்பி இப்படி சொல்லிட்டேன். நீயும் நானும் காணா போனப்ப உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு ஏசப்பா நம்மள தேடாம போயிருந்தா நம்ம வீணா போயிருப்போம். ஆண்டவர் நம்மள தேடி வந்தாருல்ல, நான் ஆட்டுக்குட்டியை தேடி கண்டுபிடிக்க போறேன். பள்ளமேடு தேடி பார்த்த கிடைக்கலிங்கோ, குண்டு குழி தேடி பார்த்த கிடைக்கலிங்கோ. பள்ளமேடு தேடி பார்த்த கிடைக்கலிங்கோ, குண்டு குழி தேடி பார்த்த கிடைக்கலிங்கோ. முள்ளுக்குள்ள சிக்கிக்கிச்சு ஆட்டுக்குட்டி, அத கண்டுபிடிச்ச நானும் சிங்க குட்டி. முள்ளுக்குள்ள சிக்கிக்கிச்சு ஆட்டுக்குட்டி, அத கண்டுபிடிச்ச நானும் சிங்க குட்டி.
அச்சச்சோ அவரக்கா தொலைஞ்சு போன ஆட்டுக்குட்டி கிடைச்சிருச்சா? அச்சச்சோ அவரக்கா தொலைஞ்சு போன ஆட்டுக்குட்டி கிடைச்சு போச்சா?
காட்டுக்குள்ள ஆட்டம் மேய்க்க போனவ நானு, காணா போச்சு ஆட்டுக்குட்டி நூறுல ஒண்ணு. காட்டுக்குள்ள ஆட்டம் மேய்க்க போனவ நானு, காணா போச்சு ஆட்டுக்குட்டி நூறுல ஒண்ணு.
அச்சச்சோ அவரக்கா தொலைஞ்சு போன ஆட்டுக்குட்டி கிடைச்சு போச்சா? அச்சச்சோ அவரக்கா தொலைஞ்சு போன ஆட்டுக்குட்டி கிடைச்சு போச்சா?
கொத்து கொத்து கோழி கொத்து வச்சாண்டப்பா வாரி கொட்டு ஆட்டுக்குட்டிய கட்டிங்களா கண்டோ முழுக்குள்ளே. கொத்து கொத்து கோழி கொத்து வச்சாண்டப்பா வாரி கொட்டு ஆட்டுக்குட்டிய கட்டிங்களா கண்டோ முழுக்குள்ளே.